News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் அரசியல் தொடர்பாக பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளர் Damodharan Prakash நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் தோழர் தாமரைக்கனி அவர்களே வணக்கம்.
சார், இன்றைய தினம் என்டிஏ கூட்டணிக்கு எதிராக அந்த துணை ஜனாதிபதி வேட்பாளராக வந்து சுதர்சன் ரெட்டியை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே தமிழர் அறிவிச்சிருந்தாலும் இந்த முறை வந்து ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அறிவிச்சிருக்காங்க. இது என்ன காரணம் சார்?
அது ஃபஸ்ட்டு டிஸ்கஷன் தான். அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழர் வந்து சிபி ராதாகிருஷ்ணன் வந்து அறிவிக்கப்பட்ட உடனே இன்னொரு தமிழர் அறிவிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்தது. அப்போது வந்து திருச்சி சிவா, டிஆர் பாலு, மயில்சாமி அண்ணாதுரை இப்படி வந்து அந்த இது வந்து சாய்ஸ் வந்து போய்கிட்டே இருந்தது. திருச்சி சிவாவை அறிவிக்கிறதுக்கு திமுகலேயே எதிர்ப்பு இருந்தது. கனிமொழியும் டிஆர் பாலுவும் எதிர்த்தாங்க திருச்சி சிவாவை அறிவிக்கிறதுக்கு. அந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு வந்து வந்தது. அதே மாதிரி மயில்சாமி அண்ணாதுரை, டிஆர் பாலு எல்லாருக்குமே எதிர்ப்பு வந்தது. இது ஜென்ரலாக என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு துணை ஜனாதிபதி வேட்பாளர் வந்து தமிழர்னு வந்தால் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியும் ஒரு தமிழரை வேட்பாளரை அறிவித்தா இந்த துணை ஜனாதிபதி தேர்தல் என்பது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே நடக்கிற மாதிரி ஆகிடும் அப்படின்ற ஃபீலிங் வந்து அவங்களுக்கு வந்தது, இந்தியா கூட்டணிக்கு வந்தது.
ஆமாம்.
ப. சிதம்பரத்தை கேட்கும்போது ப. சிதம்பரம் என்னால் முடியாதுன்ட்டார் அவர். ப. சிதம்பரம் பிஎம்எல்ஏ சட்டத்தை கொண்டு வந்தவர். நீட்டு தேர்வுக்காக அவங்க மனைவி தான் போய் பயங்கரமாக கோர்ட்டில் ஆர்கியூ பண்ணி நீட்டு தேர்வுக்கு ஆதரவாகலாம் பண்ணுவாங்க. பிஎம்எல்ஏ சட்டம் இன்றைக்கி வரைக்கும் கேவலமாக பாயுதுன்னா அந்த காலத்தில் காங்கிரஸ் வந்து தடா பொட்டா, தடா சட்டம் பொட்டா சட்டம் அப்படி தான் கொண்டு வந்தாங்க இல்லையா? அந்த மாதிரி கொண்டு வரப்பட்ட ஒரு ட்ரக்கோனியன் லான்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், ஓநாய்கள் பாயிற மாதிரி ஒரு சட்டம் அது கொண்டு வந்தது அண்ணன் பி.
ம்.
சிதம்பரம் தான். அவர் வந்து துணை ஜனாதிபதியாக நிற்கிறதுக்கு அவரில் பார்லிமெண்ட்டில் ஹெவிலி எக்ஸ்பீரியன்ஸ்டு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஆள் அவர் வந்து நிற்கிறதுக்கு தயாராக அப்படின்னு வரும்போது தமிழர் தமிழர் கான்செப்ட், இந்த கான்செப்ட் இந்த கான்செப்ட் எல்லாம் அடி வாங்கிட்டு வரும்பொழுது அவங்க வந்து ஆந்திராலேருந்து ஒரு கேண்டிடேட்டை வந்து டிசைட் பண்ணி சுதர்சன் ரெட்டி, அவர் வந்து முன்னாள் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ், அதனால் அவரை டிசைட் பண்ணி அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இந்த போட்டி இப்போது திருச்சி சிவா சொல்கிறது என்னென்னா, எப்பா நான் வந்து பிஜேபியிலேயே உழைச்சிருந்தா எந்நேரம் நான் துணை ஜனாதிபதி ஆயிருப்பேன், ஆனால் நான் வந்து திமுகவில் உழைச்சதுனால நான் வந்து துணை ஜனாதிபதி ஆக முடியல அப்படின்னு அவர் சைடில் புலம்பிக்கிட்டு இருக்கார்.
புலம்பிட்டு இருக்காரு. கட்சிக்குள்ளே உடல்ன்றது கொஞ்சம் வருத்தம் தானே.
வருத்தம். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். என்னாச்சுன்னா கவுண்டர் வாசஸ் முக்குலத்தோர்னு போயிடும்.
ஆ ஆ.
இன்னொரு கான்செப்டில் பார்த்தா கவுண்டரு சிபிஆர், முக்குலத்தோர் வந்து திருச்சி சிவா. சரி, திருச்சி சிவா இல்லைனா டிஆர் பாலுனா அதுவும் கவுண்டர் வாசஸ் முக்குலத்தோர் அப்படி போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு.
இப்போ வந்து இந்த பக்கம் திமுக கூட்டணி கட்சிகள் இருக்குது, ஆப்போசிட்டில் நிறுத்திருக்கக்கூடியவர் வந்து ஆந்திரா இருக்கக்கூடியவர், அங்கே பிஜேபி அலையன்ஸ் என்டிஏ கூட இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள். இப்போ வந்து ஒரு பாருங்களேன், ஒரு சிக்கலை ஏற்படுத்துது. இங்கே தமிழருக்கு ஆதரிக்குமா, அங்கே இருக்கிறவங்க வந்து தன்னுடைய சமூக, தன்னுடைய நாட்டுக்கு, தன்னோட மாநிலத்திற்கு இருக்கிறவங்களை ஆதரிப்பாங்களான்ற ஒரு சிக்கல் இப்போ வருது இல்லை. இது வந்து எப்படி சிக்கலை உருவாக்குன்ற மாதிரி இல்லை?
ஆமாம், சிக்கல் தான். இதில் வந்து நம்ம நேற்று சொன்ன கணக்கு பிரகாரம் பார்த்திங்கன்னா சிபி ராதாகிருஷ்ணன் வந்து துணை ஜனாதிபதியாகவே ஆகிவிட்டார். ரைட்டா? அதான் ஸ்டாலின் ஃபீல் பண்ணியிருக்காரு. எப்படின்னா, இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே பிஜேபி ஒரு ஃபோர்ஸே கிடையாது. நம்ம வந்து திமுகவில் வந்து ஒரு துணை ஜனாதிபதி வேட்பாளரை நம்ம நிறுத்தணுன்னா பாஜக வென்றது திமுக தோற்றது அப்படின்னு தானே வரும்.
நிச்சயமா.
இங்கே இல்லாத ஒரு க்ரைட்டீரியாவுக்கு நம்ம எப்படி அதுக்கான ஒரு பிரச்சார தளத்தை உருவாக்கணும் அப்படின்றது தான் அவருடைய பார்வை.
ம்.
அதனால் திமுக வேட்பாளரை நிறுத்த வேணான்னு சொல்லிட்டு ஸ்டாலின் க்ளீனாக முடிவெடுத்துட்டு, நீங்கள் வேணால் போட்டுக்கோங்க திருச்சி சிவா, டிஆர் பாலு, யார் வேணால் போட்டுக்கோங்க, மயில்சாமி அண்ணாதுரைன்னு. நான் வந்து பாஜக ஜெயித்தது திமுக தோற்றது அப்படின்ற பிக்சரை நான் கொண்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டு தான் அவர் சுதர்சன் ரெட்டி அவரை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கார்.
அந்த தேர்தல் வந்து 9ஆம் தேதி நடைபெறும்.
நடைபெறும். கேக் வாக் தான் சிபிஆர்.
சிபிஆர் கண்டிப்பாக. அடுத்த கேள்விக்கு.
இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா சிபிஆரோட பதவி வந்து இருக்கு இல்லையா, நாகாலாந்து கவர்னர், மகாராஷ்டிரா கவர்னர், ஊரில் இருக்க நிறைய மாநிலத்துக்கு அவர் கவர்னராக இருந்திருக்காரு.
ஆமாம்.
அதுக்கெல்லாம் வந்து எச் ராஜா போயிடுவார், பொன்னாறு போயிடுவார்.
ம்.
அதாவது வருங்கால இலகணேசன் யார், வருங்கால சிபிஆர் யார் அப்படின்னு ஒரு போட்டி பாஜகக்குள்ள.
வருங்கால.
அதெல்லாம் அவங்க ஒன் நத்திங் டூயிங்ன்ட்டானுங்க அவங்க.
ஓகே, அதுக்கப்புறம் தாதம்.
நாங்கள் அவங்க இவங்க இவங்களுக்கெல்லாம் தர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. அண்ணாமலை வந்து துணை ஜனாதிபதினு அவரே போட்டுக்கிட்ட மாதிரி தான் இவங்கெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நத்திங் டூயிங்ன்ட்டாங்க அதில். அதான் ஒரு தகவல்.
ஓகே சார், நேற்றைய தினம் வந்து எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாரு, பிரச்சாரம் மேற்கொண்டிருக்காரு. அந்த பிரச்சாரம் நடக்கிற இடத்துல அதிகமாக ஆம்புலன்ஸ் வருது. அந்த ஆம்புலன்ஸில் வேணும்னே திட்டமிட்டு ஆம்புலன்ஸ் அங்கே இறக்குறாங்கன்னு சொல்லி ஒரு புகார் நேத்தி வந்து மேடையிலே பேசியிருப்பார்.
அவர் மேடையிலே பேசுகிறார்.
அது எந்த அளவுக்கு உண்மை?
அவர்
அப்போ எந்த அளவுக்கு ஒரு கடுப்பாக இருந்தால் மேடையிலே அதை பற்றி பேசுவார்.
கடுப்பாக இருந்தால் மேடையில் சீமான் மேடையை விட்டு இறங்கி போய் அடிக்கிறாரு. ஒரு பத்திரிகையாளர், அவன் ஒரு யூடியூபர், அவனை போய் இறங்கி போட்டு அடிக்கிறாரு. தடுத்தப்போ கூட அடிக்க எனக்கு அப்போது ஒரு டவுட் ஒன்று வந்தது. அவர் இறங்கி போகும்போது கூட அவரோட பேச்சு வந்து ஒலிச்சுக்கிட்டே இருந்தது மைக்கில்.
ம்.
அது என்ன டெக்னிக்னு தெரில. அது அவரோட பேச்சு வந்து கண்டினியூஸ் ஆகிற மாதிரி இருக்குது. ஆனால் அவர் இறங்கி போய் அடிக்கிறாரு.
இது என்ன சார் இது? பாட்டை போட்டுட்டு வாயால பேசி பாடுற மாதிரி இருக்கே.
அது பாடுற மாதிரி லிப் ரீடிங் ஏதாவது கொடுக்குறாரா சீமான்றது ஒரு டவுட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி அவர், அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் நான் அன்னிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் கூட்டத்துக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து ஆம்புலன்ஸ் அனுப்புகிறீங்க, அதுவும் எம்டி ஆம்புலன்ஸ் அனுப்புகிறீங்க. இது வரைக்கும் ஒரு 30 கூட்டத்துக்கு அனுப்பிச்சிங்க. நீங்கள் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, ஆம்புலன்ஸ் டிரைவர் இப்போ ஃபோட்டோ எடுத்துக்கோங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே வந்தவர் ஒரு கட்டத்துக்கு மேலே டென்ஷன் ஆகி அடுத்த முறை ஆம்புலன்ஸ் விட்டிங்கன்னா ஆம்புலன்ஸ் வந்து எம்டியாக போகாது, அந்த டிரைவர் வந்து பேஷண்ட்டாக போவார். அப்படி நல்ல வேலை. நான் அந்த சீனை பார்க்கும்போது அந்த ஆம்புலன்ஸ் அப்போ தான் மெதுவாக கிராஸ் பண்ணுது.
ஆனால் அந்த நல்ல கூட்டம், அது இல்லாமல் அந்த இடத்துல.
கூட்டம், நல்ல கூட்டம். அப்புறம் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரே பேட்டிலாம் கொடுத்துருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி கால் இருந்தது, இந்த மாதிரி ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருந்தார், அவரை எடுக்க தான் நாங்கள் போனோம் அப்படின்னு. நல்ல வேளை அந்த டைமில் சீமான் கூட்டம் மாதிரி அந்த எடப்பாடி கூட்டம் வந்து உணர்ச்சி வசப்படலை.
ம்.
உணர்ச்சி வசப்பட்டிருந்தேன்னா ஆம்புலன்ஸ் அடி வாங்கியிருக்கும்.
அது அவர் தெளிவாக சொன்னார் மேடையிலேயே, அடிக்காதப்பா, அது தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த சொல்லியிருந்தார்.
அது அடுத்தது சொன்னது தானே. இனிமேல் பட்ட ஆம்புலன்ஸ் வந்தால் ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸாக போவாது, ஆம்புலன்ஸ் டிரைவர் பேஷண்ட்டாக போவார், ஓட்டுறவர் பேஷண்ட்டாக போவார் அப்படின்னு.
இல்லை, இந்த அளவுக்கு ஒரு ஆம்புலன்ஸையே வந்து தடுத்து இந்த அளவுக்கு பேசுகிற அளவுக்கு அவரை வந்து உச்சக்கட்டத்தை ஏற்றிருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
ஆமாம், அவரை ஏற்றிருக்காங்க அப்படின்றது தான் ஒரு விஷயம். ஆம்புலன்ஸ் வந்து நீங்கள் வந்து இப்போ நீங்கள் கார் டிரைவராக இருந்தால் உங்களுக்கு நல்லா தெரியும் அந்த ஃபீலு.
எப்போ என்ன நடக்குன்னு தெரியாது.
ஆட்டோமேட்டிக்காக வரும் ஆம்புலன்ஸ். நம்ம டிராஃபிக்கில் முங்கு முங்கு முங்குன்னு போயிட்டுருப்போம்.
ஆமாம்.
போவோம் ங ங ங்கன்னுவான்.
இல்லை, மக்களுக்குமே அந்த விழிப்புணர்வு இருக்குது, வழி விட்டுருவாங்க.
லெஃப்டில் போகணுமா ரைட்டில் போகணுமான்றது தெரியாது காரை. நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், நான் ஓரமாக ஸ்லோவாக வச்சு போய் நிறுத்திடுவேன் காரை. ரைட்டா, நீ போயிட்டு பாராசா அப்படின்னா. நம்ம தண்ணி லாரி, இந்த பெரிய கவர்மெண்ட் பஸ்ஸு, ஆம்னி பஸ், இது கூடலாம் மோதுறதே கிடையாது. நான் பாட்டுன்னு ஒதுங்கிடுவேன். ஆனால் அந்த மாதிரி எத்தனை பேர் ஒதுங்குவாங்க?
ஆமாம்.
அந்த மாதிரி ரொம்ப ஸோ ஆம்புலன்ஸோட ட்ராவல் வந்து இப்போது ரொம்ப அதிகம். 108ஓட விஷயம் என்பது இப்போ ரொம்ப அதிகம். அது ஒரு ஆய்வுலேயே சொல்கிறாங்க. இப்போ வந்து கால்ஸ் வந்து ஏகப்பட்ட கால்ஸ் வருது. 108 முதல்ல ஒரு காலத்தில் ஆம்புலன்ஸ் வந்ததுன்னா அது ஒரு பெரிய விஷயம். ஆம்புலன்ஸ் வந்தது அப்படின்னு தினத்தந்தியில் எழுதுவாங்க. ஆம்புலன்ஸ் அந்த சம்பவ இடத்திற்கு ஆம்புலன்ஸ் வந்தது, மருத்துவ ஊழியர்கள் வந்தனர் அப்படின்றது ஒரு செய்தி.
இப்போ உங்களுக்கு விபத்துக்கு அதிகமாகுது இல்லை?
விபத்துகள் அதிகம் மட்டும் இல்லை, அதுக்கான அவேர்னஸும் அதிகம்.
யார் அடிபட்டாலும் இம்மிடியட்டாக அது போகிறாங்க. அந்த சிஸ்டமும் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாகிடுச்சு,
நல்லபடியாக ரன் ஆகுது. அது ஒரு ஸ்கீமை வந்து நம்ம ஃபுல்ஃபில்லாக பண்ணுறது இல்லையா?
ஃபெயிலியர் ஆகலை, ரொம்ப நல்லபடியாக ரன் ஆகுது.
ஆமாம்.
எல்லாருக்குமே அதுக்கான அவேர்னஸ் இருக்குது. ஸோ ஆம்புலன்ஸ் எண்ணிக்கை அதிகம். ஆனால் எடப்பாடி கூட்டத்தை கலைக்கிறதுக்கு ஆம்புலன்ஸ் விட்டா கலைக்கணும் அப்படின்னு ஒன்றும் அவசியம் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் அதுக்கு எடப்பாடி இப்படியா டென்ஷன் ஆகணும், இல்லை சார், அதான் அதுக்கும் ஒரு விஷயம் இருக்குன்றதில்லை.
அதுதான்.
இப்போ வர வர தலைவர்களுக்கெல்லாம் பொறுமை இல்லாமல் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சீமான் இறங்கி அடிக்கிறாரு.
ஆமாம்
என்ன அது இறங்கி அடிக்கிறது என்ன நாகரிகம்னு தெரில. அது உங்கள் கட்சி தொண்டர்கள் தான் கீழே நிற்கிறாங்க. ஒருத்தன் டிஸ்டர்ப் பண்ணுறான்னா நீங்கள் மைக்கிலே சொல்லலாம்ல, ஒருத்தர் தொல்லை கொடுக்குறாரு அவரை வந்து அப்புறப்படுத்துங்க அப்படின்னு சொல்லலாம்ல. கேட்டால் விஜய் கூட சொல்லுவாரும்மா, லைட்டில் ஏறாதீங்க விழுந்துருவீங்க. அந்த விஜய் கட்சி புஸ்ஸி ஆனந்த் இப்போ மாநாடு நடத்துகிறாரு, புஸ்ஸி அது ஏறாத விக்கிரவாண்டியில் உழுந்துருவ கீழே.
ஆமாம் ஆமாம். நம்ம விக்கிரவாண்டி மாநாட்டில்.
இப்போ விக்கிரவாண்டியில் இருக்கிறது எல்லா மைனஸையும் தண்ணி உட்பட எல்லா மைனஸையும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இப்போது பெரிய அளவுக்கு மாநாடுகள் நடத்துறதுக்காக அவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே சார், நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பாட்டாளி மக்கள் கட்சி தான் சார். சமீபத்தில் பொதுக்குழு கூட்டி ஒரு வெற்றிகரமான பொதுக்குழுவை தான் ராமதாஸ் வந்து கூட்டியிருக்கார் அப்படி தான் சொல்லணும். அதில் ஏராளமான பேனர்கள்லாம் வச்சுருந்தாங்க, அதை உங்களுக்கே பார்த்துருப்பீங்க. பொதுக்குழு நடந்ததுக்கப்புறம் அன்புமணி அமைதியாகவே இருக்கார். இந்த பொதுக்குழுவை யார் வென்றது? எந்த பொதுக்குழு வென்ற பொதுக்குழு?
எனக்கு என்னமோ இது ஒரு விமர்சனம்தான், எல்லா சைட்லேருந்தும் வரக்கூடிய விமர்சனம்தான். அதாவது பொதுக்குழுவில் வந்து ராமதாஸ் வந்து அன்புமணியை நீக்கியிருக்கணும்.
ம்.
நீக்காமல் அன்புமணி மேலே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை எல்லாம் ஒழுங்கு நடவடிக்கை குழுவுக்கு கொண்டு போகிறார் அவர்.
அதை சிஸ்டமேட்டிக்காக சட்ட ரீதியாக கொண்டு போகிறார் கட்சிக்குள்ளே. அதாவது ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும்ல. ஃபஸ்ட்டு வந்து காரணத்தை சொல்கிறார், 16 தவறுகளை வந்து கொடுத்துருக்கோம், அடுத்த கட்டமாக நீக்கம் கூட இருக்கலாமே.
எனக்கு நீக்குவாரான்றதில் ஒரு டவுட் இருக்குது, ரைட்டுங்களா?
ம்
இன்னொன்று பார்த்துக்கோங்க, ரெண்டு பேருமே வந்து பிஜேபி கூட்டணிக்கு வந்து மறுப்பே சொல்ல.
ம்.
ராமதாஸும் பிஜேபி அதிமுக பாஜக கூட்டணிக்கு மறுப்பு சொல்ல, அன்புமணியும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு மறுப்பு சொல்ல. இவர் கொஞ்சம் லைட்டாக திமுகவுக்கு ஆதரவாக கொஞ்சம் பேசுகிறாரு, யார்? ராமதாஸ்.
ஆமாம்.
அதை தவிர ரெண்டு பேரோட பொலிட்டிக்கல் லைன்லேயும் வித்தியாசம் இல்லை. அது வேணால் இப்போ சொல்லலாம், ஒரு தலைவர் சாஃப்டாக அட்டாக் பண்ணுவார் திமுகவை. இப்போது சிபி ராதாகிருஷ்ணன் மாதிரி ஒரு தலைவர் சாஃப்டாக பேசுவார், எச் ராஜா மாதிரி அண்ணாமலை மாதிரி இருக்கக்கூடிய தலைவர் ஹார்டாக பேசுவார். அவ்வளோதானே.
ஆனால் ரெண்டு பேருமே இந்த ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ் ஏற்றுக்கிறாங்க.
பிஜேபி அலைன்ஸை ஏற்றுக்கிறாங்க. இது வந்து இப்போது ரெண்டு பேருக்கான சண்டை. இப்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து அவருக்கு உதவியாளராக இருக்கார். ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒருத்தர் ராமதாஸ்க்கு உதவியாளராக இருக்கார், தம்பி வந்து அன்புமணிக்கு உதவியாளராக இருக்கார். அவர் பேர் சுவாமிநாதன். அந்த சுவாமிநாதனை கொலை பண்ணுறதுக்கு
கொலை பண்ணுறதுக்கு.
அன்புமணி வந்து ஆள் அமைச்சார்னு ஆள் அனுப்பினார்னு சுவாமிநாதன் வந்து பாலவாக்கம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காரு.
ம்.
அவரோட தம்பி பேர் மணிகண்டன். அவர் தான் அன்புமணிக்கு உதவியாளராக இருக்கார். சுவாமிநாதன் வந்து டாக்டர் ராமதாஸ்க்கு உதவியாளராக இருக்கார். சுவாமிநாதன் வந்து ஏற்கனவே வந்து இவர் ஹெல்த் மினிஸ்டராக இருக்கும்போது அவர்கிட்ட பிஏவாக இருந்தவர். இப்போது சுவாமிநாதனை கொல்றதுக்கு அன்புமணி முயற்சிக்கிறார்னா அங்கே வேலை செய்கிற தம்பி நான் பார்த்துக்கிட்டா இருப்பார்.
ஆமாம், நல்ல கேள்வி அதுதான். கரெக்டு தான்.
குறைந்தபட்சம் அவராவது ப்ரிவென்ட் பண்ணுவார்ல. அதை வந்து பிடிச்சிருக்காங்க. பாலவாக்கம் போலீஸார் வந்து பிடிச்சிருக்கிறதா ஒரு தகவல். இந்த மாதிரி ஒரு டீம் வந்து சுவாமிநாதன் வீடு வந்து பாலவாக்கம்,
ம்.
அங்கே வந்து புகார் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இது எல்லாமே வந்து டோட்டலாக வந்து இது வந்து ஒரு விதமான ட்ராமா. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாமகவில் இப்போ அதிமுகவில் என்ன சொல்கிறாங்க, கேசி பழனிசாமி போன்ற ஆட்கள்லாம் அந்த காலத்தில் அதிமுகவில் இருந்தவங்களெல்லாம் இப்போ கூட்டு வந்து சேர்க்கணும், அது திருநாவுக்கரசாக இருந்தாலும் அவரை கூட்டி கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பாமகவில் இன்ஆக்டிவாக யாருமே கிடையாது. ஒரு செட்டு வந்து ராமதாஸ் கையில் ஆக்டிவ் ஆயிடுச்சு.
ஆமாம், பழைய கை, அதாவது பழைய கைன்னு சொல்லுவாங்க. அந்த பழைய கையெல்லாம் வந்து அங்கே ஆக்டிவ்.
பழைய கைங்கெல்லாம் வந்து ராமதாஸ் கையில் ஆக்டிவ் ஆயிடுச்சு. புது கைங்கெல்லாம் அன்புமணி கையில் ஆக்டிவ் ஆயிடுச்சு. இந்த ரெண்டுத்தையும் சப்போஸ் ஒரு பாயிண்டில் இவங்க சேர்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாமக பெரிய கட்சி.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பெரிய கட்சியாக வந்து அவங்க உருப்பெறலாம், மாறலாம். ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருக்குது. ஒரு மாவட்டத்துக்கு அன்புமணியோட மாவட்ட செயலர் இருப்பாங்க, ராமதாஸோடைய மாவட்ட செயலர் இருப்பாங்க. இப்போ என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, நம்ம தான் அந்த ஏரியாவுக்கு வெயிட்டு, நம்ம தான் சட்டமன்ற உறுப்பினருடைய வேட்பாளராக நம்மள தான் அறிவிப்பாங்கன்னு ரெண்டு பேரும் எண்ணத்தில் இருப்பாங்க. ஒருவேளை மர்ஜானத்துக்கு அப்புறம் நீ இல்லைப்பா நீ தான், நீ இல்லைப்பா நீ தான் சொல்லும்போது அவங்களுக்குள்ளே உட்கட்சி பிரச்சனை வரும்.
அது உட்கட்சி பிரச்சனை நல்லது, கரை நல்லது, அது மாதிரி உட்கட்சி பிரச்சனை நல்லது. ஏடிஎம்கேல எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம்.
ரைட்டா? இந்த சைடில் முத்துசாமி இருப்பார், இந்த சைடில் செங்கோட்டையன் இருப்பார்.
ம்.
முத்துசாமியும் செங்கோட்டையனும் மோதிக்கிட்டே இருப்பாங்க. ரைட்டா? முத்துசாமி நல்லவர், நல்லது. செங்கோட்டையன் இருக்கிறது நல்லது. முத்துசாமியோட வெளியேற்றத்துக்கு காரணமே யார் தெரியுங்களா? செங்கோட்டையன்.
ம்.
முத்துசாமியை வெளியே போகக்கூடாதுன்னு ஜெயலலிதா வந்து ஒரு மணி நேரம் பேசுகிறாங்க முத்துசாமி கிட்ட. அவர் சொல்கிறதெல்லாம் செங்கோட்டையன் மேலே நடவடிக்கை எடுன்னு. அப்போது ஜெயலலிதா வந்து செங்கோட்டையன் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
ரைட்டுங்களா? ஒரு கட்சியில் ஒரு ஈரோடுன்றது ஒரு டிஸ்ட்ரிக்ட், அங்கே தான் முத்துசாமி செங்கோட்டையன். ஒரு கட்சியில் ஒரு டிஸ்ட்ரிக்டில் ரெண்டு தலைவர்கள் இருக்கிறது அந்த கட்சிக்கு ஆரோக்கியம்.
ஆமாம்.
ரைட்டுங்களா? அந்த கட்சியில் வந்து இருக்கிறது ஆரோக்கியம். அப்போது இந்த சைடில் ராமதாஸ் ஆர்கனைஸ் பண்ணுறதும் இந்த சைடில் அன்புமணி ஆர்கனைஸ் பண்ணுறதும் ரெண்டும் ஒரே டிஸ்ட்ரிக்ட்டுக்குள்ளே வருதுன்னா பாமக தானே வலுவாகுது, எவனும் அங்கே வீக் ஆகலையே.
வலுவாய் இந்த 26ல் வந்து அவங்க போட்டியிடுவாங்க.
அப்போது உங்களுக்கு தேவை நடுவில் ஒரு காம்ப்ரமைஸ். நடுவில் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குது? பாஜகவுக்கு இருக்குது.
ஆமாம். இப்போ
இங்கே பிரச்சனை என்ன? பணம். பணம் வந்து தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்படக்கூடிய பணம் எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆகுதுன்னு. சரி, பாதியாக பிரிச்சுக்கோங்க, என்ன ஆகிட போகுது? என்னப்பா நீ ஒரு 100 கோடி வச்சுக்கோ, நீ ஒரு 100 கோடி வச்சுக்கோ,
இல்லை, இப்போ இந்த பொதுக்குழு அதிகாரம் ஃபுல்லாக அவர்கிட்ட போன மாதிரி இருக்குல்ல, அதை அன்புமணி ஏற்றுப்பாரா?
அதெல்லாமே போட்டோம், அதெல்லாமே போட்டோம். அன்புமணியும் பொதுக்குழுவை நடத்தி தேர்தல் கமிஷன் கொடுத்துருக்காரு, ராமதாஸும் பொதுக்குழுவை நடத்தி தேர்தல் கமிஷன் கொடுத்துருக்காரு. ரெண்டு பேரும் சேர மாட்டாங்கன்றதுக்கு என்ன கேரண்டி இருக்குது?
ஆமாம்.
ரைட்டா? நடுவில்
யார் யாரோ கட்சியில் சண்டை போட்டு பிரிஞ்சு போய் சேர்ந்துருக்காங்க, அப்பாவும் பையனும் தான்.
அப்பாவும் பையனும் நடுவில் அன்புமணியை நீக்காதேன்னு சொன்னது வந்து சரஸ்வதி அம்மாலாம், அவங்க அம்மா சொன்னாங்களா அன்புமணியை நீக்காத அப்படின்னு. இவர் வந்து பிறந்த நாளைக்கு, அம்மாவோட பிறந்த நாளைக்கு போனவர் அப்பாவை பார்த்து வணக்கம் சொன்னார், காலை தொட்டு கும்பிட போனார், இவர் நவுந்துக்கிட்டார், முகத்தை திருப்பின, இதெல்லாம் செய்தி. இப்போது இதெல்லாம் செய்தியாகுதுன்னா அதுக்கு காரணம்னா அங்கே ஒரு சண்டை இருக்குல்ல, அவங்க ஆளை வந்து இவன் ஆளை விட்டு அடிக்கிறான், கொலை பண்ண போகிறான்றதெல்லாம் எப்படி வருது செய்தி?
ஆமாம்
இப்படி தானே வருது. ஸோ இது வந்து செய்தி ஆக்கிறதுக்காகத்தான் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிற மாதிரி ஒரு விஷயம். நாளைக்கு பிரிஞ்சதை வந்து சேர்க்கிற சக்தி யாருக்கு இருக்குது? தமிழ்நாட்டில் இல்லை, ஆல் இந்தியாலேயே பிரிஞ்சதை சேர்க்கிறதும் இப்போ இந்த பிஎம்எல்ஏ சட்டத்தில் வந்து புகார் சொல்லப்பட்டவங்களை வந்து சுத்தமாக்குறதும் பாஜகவுக்கு தான் இருக்குது. இது வரைக்கும் பாஜக வாய் திறந்துதா?
ஆமாம். உட்கட்சின்ட்டு போயிடுறாங்க அவங்க, உட்கட்சி பிரச்சனை அப்படின்னு.
அதிமுக வாய் திறந்துதா?
இல்லை.
இது வரைக்கும் திறக்கல. இல்லை. ஆமாம், அப்போ என்ன அர்த்தம்? பாஜக ஏடிஎம்கே அலையன்ஸு, பாஜகவும் வாய் திறக்கல, ஏடிஎம்கேவும் வாய் திறக்கல. அப்போ என்ன, எங்கே என்ன நடக்குது? உண்மையிலே ஒரு கன்சர்ன் இருந்ததுன்னா ரெண்டு பேரும் வாய் திறப்பாங்க இல்லையா? அந்த தொண்டர் ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிருக்கிறது வந்து ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸுக்கு ஃபார்ம் ஆகிருக்கான்.
ஆமாம்.
சப்போஸ் ராமதாஸ் திமுக அலையன்ஸுன்னு போனார்னா ராமதாஸ் காணாமல் போயிடுவார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக காணாமல் போயிடுவார். அதில் வந்து
அப்போது இது என்ன? இது நான் சொல்கிறது என்னென்னா, இது வந்து உழக்கு, இதில் என்னடா கிழக்கு மேற்கு,
ஓகேங்க சார். அடுத்த கட்டமாக பார்க்கும்போது பாஜக தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஆமாம்.
நயினார் நாகேந்திரன் மாநில தலைவர் ஆகுறாரு. இது வரைக்கும் கட்சிக்கு என்ன செஞ்சார்? கட்சி வேலை என்ன பண்ணிட்டு இருக்காரு சார்?
அதாவது நயினார் நாகேந்திரன் வந்து ஏடிஎம்கேல எப்படி இருந்தார்னா, ஜெயலலிதாவோட செல்லப்புள்ள
ம்.
நயினார் நாகேந்திரன். அதாவது இந்த மந்திரிகள்லாம் ஊழல் பண்ணிட்டு வராங்கல்ல, அந்த கலெக்ஷன்லாம் வந்து கலெக்ட் பண்ணி சசிகலா டீமோட கொடுக்கு கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுற வேலை வந்து நயினார் தான் பண்ணார். அதுக்கப்புறம் அந்த வேலையை பண்ணவர் தான் எடப்பாடி.
ம்.
ஸோ நயினார் வந்து ஜெயலலிதாவுடைய சொந்த புள்ள. அப்பவுமே வந்து என்ன அவர் மேலே பிரச்சனை வந்ததுன்னா, அவருடைய மனைவி ஜெயலலிதா கிட்ட வந்து கதறுது, இவர் வந்து குடும்பத்துக்கு வரமாட்டுறாருங்க, இவர் எல்லா இடத்துலையும் சுற்றுறாருங்க அப்படின்னு தான் அந்த அம்மா அவருடைய குற்றச்சாட்டு.
ம். ம்.
அந்த ஒரு குற்றச்சாட்டை வச்சு தான் சசிகலாவும் கணக்கு வழக்கில் பிரச்சனை இருக்குல்ல, நயினாரை தூக்கு அப்படின்னு நயினாரை ஓரங்கட்டுது, அந்த கேப்பை பயன்படுத்துது.
ம்.
அதே மாதிரி நயினார் மேலே இந்த வில்லங்கமான குற்றச்சாட்டுகள், பலான குற்றச்சாட்டுகள் வர்றதுன்றது ரொம்ப சகஜம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து ஆண்களையே சேர்க்க மாட்டார் கட்சியில். இவர் வந்து கட்சியில் சேர்த்த ஒரே ஒரு ஆள் யாருன்னா, கோவையில் அண்ணாமலையன் கடையை இடிச்சிட்டாருன்னு ஒருத்தன் புகார் கொடுத்தான், யூடியூப்லலாம் பண்ணான், அவனை ஒன்றி தான் கட்சியில் சேர்த்துருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோனிஷான்ற ஒரு திருநங்கையை சேர்த்துருக்கார் கட்சியில், கஸ்தூரியும் சேர்த்துருக்கார்.
ஆமாம், கஸ்தூரியும் அவங்களும் ஒன்றா ஜாயின் பண்ணாங்க.
இவர் ஆதரிக்கிறவங்க எல்லாமே வந்து பெண்கள் தான். ஆண்கள் யாருமே வந்து பிஜேபிக்குள்ளே பெருசாக வந்து சேர்க்கலை அப்படின்றத இவர் மேலே இருக்கக்கூடிய புகார். நயினாருக்கு இன்னொரு பக்கம் இருக்குது அப்படின்றதான் இந்த புகார் வந்து வெளிப்படுத்துது. இது எதுக்கு இந்த நயினாருக்கு இந்த வேலைன்றது தெரியல, நமக்கே புரியல. மோனிஷா என்ன பண்ண போகுது கட்சிக்கு வந்து, கஸ்தூரி என்ன பண்ண போகுது கட்சிக்கு வந்து?
பிரச்சாரம் பண்ணதுக்கு அவங்க தேவைப்படுவாங்களே சார்.
ஆமாம் ஆமாம், மோனிஷா நல்லா பிரச்சாரம் பண்ணோம்.
கட்சியினோட நலனுக்கு
ஆனால் அலிஷா அப்துல்லா வந்து கட்சியை விட்டு போகிறான்னு
கண்டுக்கல யாரும்.
யாரும் கண்டுக்கல அலிஷா அப்துல்லாவை. அதாவது இவர் அண்ணாமலைக்கு ஆளாக இருந்தால் கண்டுக்க மாட்டார். இவர் ஒரே ஒருத்தரை தான் கண்டுக்கினார், அமர் பிரசாத் ரெட்டி. அது எதுக்கு கண்டுக்கினார்னா, அவனுக்கு போஸ்டிங் கொடுத்தது எதுக்குன்னா, நம்ம ரெட்டி சுதாகர் ரெட்டின்னு ஒரு மேலிட பிரதிநிதி இருக்கார், அவரு இவரும் ரெட்டி ரெட்டி பாசத்தில் தான் போஸ்டிங் கொடுத்துக்கிட்டார். ரைட்டு, பதவி கொடுத்தாங்க. 3 முறை லிஸ்ட் எழுதி கொடுக்குறாரு, 3 முறையும் ரிஜெக்ட் ஆகுது மேலிடத்துலேருந்து. அதுக்கப்புறம் பழைய செட்டப்போடையே நீ போயிடு அப்படின்னு சொல்லிட்டு பழைய நிர்வாகிகளை
பழைய செட்டப் அப்படியே கொலாப்ஸ் பண்ணி கொஞ்சம் மாற்றி கீத்தி.
கொலாப்ஸ் பண்ணி கொஞ்சம் மாற்றி நடுவில் மானே தேனெல்லாம் போட்டு போகிறாரு. அதில் இவர் மானே தேனே போடுறது தான் கஸ்தூரி, ராதிகா அப்படி இவர் போய்கிட்டே தான் இருக்கார்.
இன்றைய தினம் வந்து சென்னை மாநகரம் வந்து ஒரு பாதுகாப்பான மாநகரம் பெண்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டிக்கல் வந்து வந்திருக்கு. இப்போ எந்த அளவுக்கு அது வந்து கரெக்டானதான்னு பார்க்குறீங்க?
பாளையங்கோட்டையிலேருந்து ஒரு பரபரப்பான வீடியோ வந்திருக்கு. அதில் வந்து ஆண்டன் செல்லதுரை அப்படின்றவர் வந்து கனிமொழியை முதல்வராக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வந்து அவர் பண்ணியிருக்காரு.
நீ அடிப்பியா? நீ அடிப்பியா? உன் ஜாயகன் அடிப்பியா? ஆ லேஸ் சொன்னான். உனக்கு உத்தரவு உத்தரவு. செல்லத்துரை எங்க? செல்லத்துரை எங்கன்னு கேட்டா அப்படி சொடக்கு மனசுல அடுத்து அந்த 5 மணி ஜீன் இல்லை 50 ஜீனு. ஏய், இந்த அரசு பண்ணா அவன் ஆசை போயில தங்கம். நீ அரசு நீ பண்ணு, உன் அரசு நீ பண்ணு, நான் அரசு பண்ணேன். ஓலை விட்டு வெட்டி தெரியுமில யாரு? சேலினே போட்டுருவேன். சேலினை போட்டால் என்ன நடக்கும்டா? எங்க அக்கா தான் சேமு. ஆசைக்குமே சிறைக்கிற குதிமோ அவன் ஒரு ஆளு. நீ இந்த அரசு பண்ணதானே?
அங்கே வந்து வகாப்போட ஆள் அவர் அப்படின்ற மாதிரி. அங்கே வந்து உங்களுக்கு சாதியம் தான் பெருசாக போயிட்டுருக்கு, ரைட்டுங்களா? ஆண்டன் செல்லதுரை வந்து என்ன கேஸ்ட்டோ அந்த கேஸ்ட் தான் கனிமொழின்னு அவங்க நினச்சிருக்காங்க, ரைட்டுங்களா? நாடார் கேஸ்ட்டு அதுதான் வந்து கொண்டு போகிறாங்க. அந்த மாதிரி கேஸ்ட் ஈக்குவேஷன் இல்லாத ஒரு நகரம் வந்து சென்னை. சென்னை நகரில் வந்து இன்றைக்கி ஹிந்து வந்து நம்ம ஹிந்துவில் ஆர்ட் ரிப்போர்ட்டர் சிவராமன் வந்து ரொம்ப அனலிட்டிக்கலாக சென்னை வந்து இன்றைக்கி சேஃபாக இருக்குது, இன்சிடெண்ட் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்றதுக்காக காவல்துறையினர் எந்த அளவுக்கு உழைக்கிறாங்க அப்படின்றதான். இப்போது நெல்லையிலலாம் வந்து டிஐஜி போஸ்டிங்கே போடாமல் இருக்குது. சென்னையில் அந்த மாதிரி வேக்கண்ட்டான எந்த பொசிஷனும் காவல்துறையில் இல்லை, டோட்டலாகவே இல்லை. அது இல்லாமல் அது ஒரு ஷிஃப்ட் முறையில் அழகாக அதை கொண்டு போய் எப்படி ரவுடிகளை வந்து ரவுடிகளுக்கு தெரிந்த மொழியிலேயே பதில் சொல்லி கமிஷனர் அருண் வந்து பர்ஃபெக்டாக அதை கொண்டு போய்கிட்டு இருக்காரு அப்படின்றது வந்து தெரியுது. இப்போது திருச்சி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராமஜெயம் கொலை வழக்கு மறுபடியும் 12 வருஷமாக கண்டுபிடிக்க முடியாத ஒரு கொலை வழக்கு மறுபடியும் உயிர் பெறுது, போது வருதுன்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வருது. சென்னை பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி இந்த ஸ்ட்ரோக்கு ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு அப்புறம் எதுவுமே கிடையாது, ரொம்ப சைலண்ட்டாக கொண்டு போகிறாங்க.
இப்போ நீங்கள் திருச்சின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த ராமஜெயம் கொலை வழக்கு ஞாபகம் வருது.
அப்போது
வருண்குமார் வந்து திருச்சியிலேருந்து சென்னை மாற்றம் பண்ணதுக்கு ராமஜெயம் கொலை வழக்கு தான் காரணம், இல்லை வேறு காரணம் இருக்கா?
ராமஜெயம் கொலை வழக்கு தான் மெயினாக காரணம்.
அதுக்காக தான் சிஎம் மாற்றினார். சிஎம் அதை சொல்லி தான் கன்வின்ஸும் பண்ணியிருக்காங்க.
ம்.
டிஜி மாற்றின டிஜிபி ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம், ஐஜி செந்தில்வேலும் அதை சொல்லி தான் வந்து மாற்றிருக்காங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய பிரேக் த்ரூ வந்து இவர் பண்ணிடுவார் அப்படின்றது பார்க்குறாங்க. அது வந்து திருச்சி மற்றும் டெல்டா பெல்ட்டில் வந்து ஒரு பெரிய பேரை உருவாக்கி கொடுக்கும் இல்லையா அப்படின்றது தான். அதுலேயும் வந்து ஹேண்ட்லிங் வந்து ரவுடிசம் தான். ரவுடிகளை வந்து ஹேண்டில் பண்ணுறது தான். ரவுடிகளை ஹேண்டில் பண்ண ஏற்கனவே ஹேண்டில் பண்ண ஜெயக்குமார் வந்து ஃபெயிலியர் ஆனார் அதில். அதனால் வருணை வந்து அதுக்கு என்டாஸ் பண்ணி அது கொடுத்துருக்காங்க.
ஓகேங்க சார். இப்போ இன்றைய தினம் பல்வேறு கேள்விகளுக்கு ஒரு சிறப்பான முறையில் பதிலளிச்சதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் நாளை ஒரு அரசியல் களத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.